ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் 12 ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க இந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி.
மகரத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? எப்போதுமே தொழில், தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி தாங்க இந்த மகர ராசி. இதை பத்தி ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலம் நிக்கணும், அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் மகரத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தாங்க மகரம். ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மகர ராசியை சொல்றாங்க. தன்மானத்தை ஏன் பார்ப்பாங்க? உங்க ராசியில யாரு உச்சமாகிறது? ஏன் இங்க தன்மானத்தை மட்டும் நம்ம சொல்றோம்? செவ்வாய் உச்சமாகிறாரு பாத்தீங்களா? இப்ப மகர ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட, தைரியத்தோட, நல்ல ஒரு புத்திசாலி குணத்தோட இருப்பாங்க மகர ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா இது நில ராசி, அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. சிக்கனமா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசியில, கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க. அதிகமாக எந்த வேலை கொடுத்தாலும் அதை உடனே போய் செய்யணுங்கிற மைண்ட் செட்டு பயங்கரமா இருக்கும். மகரத்துல பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி யாரும் மைண்ட் திங்க் பண்ண முடியாது. பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றக்கூடிய நபர்கள் மகர லக்னம், மகர ராசிக்காரங்க தான். பயங்கரமான சிந்தனை வரும் மைண்டுக்குள்ள இருந்து. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் பாருங்க. நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நான் சொன்ன பாத்தீங்கன்னா, ஒரு பிறப்பு ஜாதக திசா புத்தி, இந்த வருஷம் உனக்கு இது நடக்குமான்னு ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல உள்ள பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு இந்த கிரகத்தோடைய தொடர்பு வருது, இந்த பாதிப்பு வருது, ஏதோ சொல்லுவாங்க. திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
இப்ப இந்த மாசம் தமிழ் மாசம் சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாரு, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்ப ராசியில மூன்றாம் பாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. நாலாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து மேச ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வரும் பாத்துக்கோங்க இந்த மாசத்தை மட்டும். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூப்பர், இது நல்ல யோகம். அடுத்து சுக்கிர பகவான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவர் நாலாம் பாவம் கேந்திரத்துல யோகத்துல போய் உட்காந்துருக்காரு, திக்பலம் ஆகிறார். அடுத்து செவ்வாய் பகவான் வெற்றி ஸ்தானத்துக்கு போறார். அதாவது கும்பராசிக்குல இருந்து மீனராசி பயிற்சி ஆகிறார் கரெக்டா 10ஆம் தேதி. 27ஆம் தேதி புதன் பகவான் நாலாம் பாவத்துக்கு வர்றார் மேசராசிக்கு. 12ஆம் தேதி சித்திரை மாசம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். எல்லாமே தமிழ் மாசத்துக்கு உள்ள டேட்டு தான். அப்ப இந்த மாசம் என்னை பொறுத்தவரை பாருங்க, சித்திரை மாசம் சூப்பரான யோகத்துல இருக்கு பாருங்க. எல்லா கிரகத்தையும் எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், அதாவது சனி பகவான் குருவோட சாரத்துல நிக்கிறாரு. அந்த குரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் பாவத்துல போறாரு. மிகப்பெரிய யோகம் இது. திரிகோண ஸ்தானத்துல குரு உங்க ராசியை பாக்குறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அடுத்து கேந்திரத்துல சுக்கிரன். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு உங்களுக்கு நட்பு கிரக அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அவர் சூரியோட சேர்ந்து வேற இருக்கிறார். அது மிகப்பெரிய யோகம். அடுத்து வெற்றி ஸ்தானத்துல செவ்வாய், ராகு, புதன், இது மிகப்பெரிய ஒரு வெற்றி ஸ்தானத்துல ஒரு யோகத்துல உட்காந்துருக்காங்க. அப்ப எல்லாமே பாருங்க இந்த மாசம் ஃபுல்லாவே சித்திரை மாசம் என்னை பொறுத்தவரையும் தடைகளை உடைக்கக்கூடிய மாசம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணி அதை நல்லபடியாக கொண்டு போய் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்க. அவ்வளவுதான் இந்த சித்திரை மாசம். எப்ப 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை வசந்த காலமா மாறக்கூடிய நேரம் தான் இந்த சித்திரை மாசம். 10ஆம் தேதி 18ஆம் தேதி, இந்த 10, 11, 18 இந்த 3 டேட்ல பாருங்க நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். மெயினா 18ஆம் தேதிக்கு அப்புறம் என்னெல்லாம் துன்பம் பண்ணீங்கன்னா துன்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய நேரம் வருது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு பாதசனி கடுமையான தாக்கம். குடும்பத்துல, வருமானத்துல, வேலையில, உத்தியோகத்துல, நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, எல்லா விஷயத்திலையும் தடையை கொடுத்தாருங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் சரியா இல்லையோ ஒரு மனிதனை ஆட்டி படைச்சிருப்பார். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாருமே கெட்ட கிரகமா சொல்றாங்க சனி பகவான். என்னை பொறுத்த அது நல்ல கிரகம் தான். நம்ம கர்ம வினையை பொறுத்து தான் சனி பகவான் நல்ல பலனை கொடுப்பார். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ பாருங்க, வருமானத்தை கை வச்சிருப்பார். குடும்பத்துல ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. குடும்பத்துல விரைய செலவை நிறைய பார்த்திருப்பாங்க.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ, நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட்டு தொழில ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொஞ்சம் குடும்பத்துல இன்கம் வருமானத்தை அப்படியே கம்மி பண்ணியிருக்கும். திருமண வாழ்க்கை சரியா இருந்திருக்காது. கடன் பிரச்சனை வந்திருக்கும், வேலை பிரச்சனை வந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்திருப்பீங்க, வேலையே ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஒரு நண்பர்கிட்ட பழக்க வழக்கத்துல ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதம் இது மாதிரி பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு மகர ராசிக்கு. இனிமே அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பா நல்லா பண்ணலாம் சொல்லலாம். ஜாதக தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்குதான் பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுக்கு சூப்பரா இருக்கும். என்னுடைய முதல் பலன் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய பலன் இந்த மாசம். சுபகாரியம் நடக்கக்கூடிய மாசம் இந்த மாசம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கக்கூடிய மாசம் இந்த மாசம். இதை இப்ப பார்த்து வாங்க, வைகாசி மாசம் கண்டிப்பா வாங்குவாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம் நிறைய பேருக்கு வரப்போகுது. இது கன்ஃபார்மா நடக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட சில வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், அந்த வெளிநாட்டுல வேற கண்ட்ரியை விட்டு போறது, வேலையை மாத்துறது, வேலையை ஷிஃப்ட் பண்றது, இல்ல வேற கண்ட்ரிக்கே போறது, இது எல்லாமே மகர ராசிக்கு இந்த மாசத்துல சித்திரை மாசத்துல சூப்பரா இருக்கும். ஒரு தங்கமான நேரம். இனிமே ஏழரை சனி வந்தாலுமே எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய நேரம் கரெக்டா சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறும் பாருங்க. இப்ப மிகப்பெரிய டைமிங் சூப்பரா வேலை செய்யும் மகரத்துக்கு. எதை தொட்டாலும் சரி, தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம் இந்த மகரத்துக்கு வருது. எல்லா காரியமும் வெற்றியா வாரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு, கல்வி, மாணவ மாணவிகளை பாருங்க, எதிர்பார்த்த மதிப்பெண் எதிர்பார்த்திருப்பீங்க, எக்ஸாம் எழுதிருப்பீங்க, நல்ல ஒரு மதிப்பெண் வரும் கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், அரசாங்க சம்பந்தமா எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு எதிர்காலங்கள் கண்டிப்பா இருக்குது. அரசாங்கம் சம்பந்தமாக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து சுக்கிரன் சூரியன் இணைவு, அந்த அதிபதி பாருங்க நேரா 10ஆம் பாவத்தை பாக்குறாங்கப்ப நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தமா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், அரசாங்க வேலை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, குரு வந்து சூரியனுடைய கால், உச்சமான சூரியோட கால் வந்து உங்க ராசியை பாக்குறதுனால இங்க அரசாங்க வேலை வருது. அடுத்து குழந்தை பாக்கியம் தான். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கும் இந்த மாசத்துல.
திருமணம் பேசி முடிப்பாங்க. ஆனா வைகாசி மாசம் நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும். வைகாசி மாசம் நிறைய பேர் திருமணம் முடியுது. சித்திரை மாசத்துல பேசுவாங்க திருமணம் சார்ந்த பேச்சு, கண்டிப்பா முடிஞ்சு அனுகூலமா வந்து சாதகமா வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம் கண்டிப்பா சக்சஸ் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா மகர ராசி கண்டிப்பா கிடைக்கும். இரும்பு தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, ஐடி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. பெண்களுக்கு எந்த ஒரு வேலை உத்தியோகம் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் இந்த மாசத்துல. நல்லா தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம் தான் பெண்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு திடீர் யோகம், மிகப்பெரிய யோகம் மகர ராசிக்கு வருது பாருங்க இந்த மாசத்துல. வெளிநாட்டு வெளியூர்லாம் கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து யோகம் பண்ணுங்க, கண்டிப்பா டைமிங் சூப்பரா வர்றது வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரர்கள் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுல உள்ள வில்லங்கம் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. மெயினா பெண்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாத்தையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாசம், சித்திரை மாசம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திராடத்துல பிறந்தா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நிறைய ஒரு விஷயம் எது வந்தாலும் சரி போட்டி போட்டு நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் அவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திரம் இவங்க 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப ஏதோ ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம் இந்த மாசத்துல. ஒரு பயணத்தை மேற்கொள்ளிக்கலாம். அரசாங்க சம்பந்த உதவிகள் வரும். அரசாங்கம் மூலம் வேலை கிடைக்கலாம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் நல்லா வரும். மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் நல்ல அனுகூலங்கள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒழுக்கமான சிந்தனை வரும். ஏதோ ஒரு பதவி உயர்வு, அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி நல்லா வெற்றிகள் உங்க பக்கம் வரவதுக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஒரு இடத்தை மாத்துறதுக்கு சேஞ்ச் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க. இவங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் திருவோணத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, இந்த மாசத்துல பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்கு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவு வராது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு இன்பமான வாழ்க்கை போக போறீங்க. வெளிநாடு வெளியூர் போக போறீங்க. ஒரு சிறு சிறு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம அரசாங்கம் சம்பந்தமான நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், பயணங்கள் மூலம் பண்ணக்கூடிய தொழில், வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், இது எல்லாமே நிறைய பேருக்கு நல்ல ஒரு வெற்றியை இந்த மாசத்துல அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம் தான் திருவோணத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க.
அவிட்டத்துல பிறந்தா ஒரு இதுலயுமே ஒரு காரியத்தை நினைச்சா கண்டிப்பா அந்த காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, மூணாம் பாதத்துல போய் இருக்காரு, பலமா இருக்கிறார். அப்ப இனிமே பாருங்க, ஒரு இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ பூமி ஏதாச்சும் மாத்துறது பண்றது எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். வேலை உத்தியோக இடமாற்றம் பண்றது, சிறு இடமாற்றம் கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இல்ல வேலை தேடுறது எல்லாமே அனுகூலமா அமைய வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். மருத்துவம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு, அழகா கொடுக்குறாரு. ஒரு யூனிஃபார்ம் உடைய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. அந்நியர் பழக்க வழக்கம், திருமண பேச்சுக்கள் எல்லாமே பேசி உங்களுக்கு வைகாசி மாதம் திருமணம் பண்ணக்கூடிய ஆளுங்களாம் கண்டிப்பா வந்துடும். குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், இது எல்லாமே தேடி வருது பாத்துக்கங்க. இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.